தை பார்க்க ஒரு வயது குழந்தை அனைவரும் ஆண்டுகளாக விசுவாசிகளாக இருக்கிறார்கள் விளையாட கொண்டிருக்கிறார்கள் தங்களுடைய குடும்பத்தில் எவ்வளவு காரங்களை அனுமதிக்கிறார்கள் அனுமதிக்கிறார்கள் அனுமதிக்கிறார்கள்

That's going to steal your children. It's going to steal your time. So, so you don't have time to read the word of God. And you have to see it like a snake that has come to destroy your peace in your home. So you, if you have a television in your home, you must be very careful about what you see. So you, you must have very strict control over what your children watch உங்களுடைய பிள்ளைகள் அந்த டிவில பார்க்கக்கூடிய காட்சிகள் மீது உங்களுக்கு ஒரு கட்டுப்பாடு இருக்க வேண்டும் sometimes father and mother may go away from the home visiting somebody சில சமயத்திலே அப்பா அம்மாவும் யாரோ ஒருவரை சந்திக்க முடியாம வெளிய போய் விடுவாங்க அந்த the children are alone at home இப்போ பிள்ளைகள் வீட்டில் தனந்தனியா இருக்கிறார்கள் you don't know what they are watching on that television அவர்கள் இப்போ டிவில என்ன பார்த்து கொண்டிருக்காங்க என்று உங்களுக்கு தெரியாது so i advise people like this ஆவே நான் இப்படி ஜனங்களுக்கு ஆலோசனை கொடுக்கிறேன்

அந்த முன் அறையில எல்லாரும் வந்து அமரக்கூடிய அறையிலே டிவியை வைத்து பூட்டி வைத்தால் அது நல்லா இருக்குமாங்க என்று சொல்லிங்க கேக்கலாம் மதி உங்களுக்கு சேவி வச்சுருவேன் ஆனா நான் சொன்னதுமா அது உங்கள் பிள்ளைகளை பாதுகாக்கும் என்னுடைய சாகியை வைத்திருப்பேன் எப்பொழுது திறக்க வேண்டும் என்ன பார்க்க வேண்டும் என்று தீர்மானிப்பதை அனைத்து ஆண்டுகள் முன்பதாக இருக்கிற சபையிலே ஒரு குடும்பம் டிவி வாங்க தீர்மானித்தார்கள் அவர்களுக்கு என்ன சொன்னேன் என்றால் நீங்கள் என்ன படங்களை கவனிக்க போல என்பதிலே கவனமாயிருங்கள்

Now, what I want to say is, all of God's commands are for our good. There's an enmity the devil has against you and your children. And he's always trying to spoil your children. Through other children in the school. That is why when your children come back from school, every day, the mother must be there to talk to the children.

தேண்ட நோ வாட் மீனிங் அந்த பொருள் வேணுமெல்ல எந்த தெரியாமல இருக்கலாம் குட் திங் யூ டிஸ்கவர் நீங்க கண்டுபிடிச்சது நல்லது சொல்ல வேண்டும் டோன் ப்ளேம்கன் தேர் யூ வாட் மீனிங் குறை சொல்ல வேண்டாம் என்ன அர்த்தமே தெரியாமல் இருக்கிறாங்க ஜிங்கல் யூ நாட் ஸ்பீக் தாட் வர்டு திஸ்ட ஹவுஸ் இந்த குடும்பத்துல இனிமேல் அந்த வார்த்தைய நீங்க பேசக்கூடாது டோன் யூஸ் தாட் வர்டு ரெனி வர் அந்த வார்த்தையை யாரத்திலயும் பயன்படுத்தக்கூடாது ஸ்டீல் சம்திங் பிரண்ட்

என்ன புக் இருக்குது வாட் ஹே காட் இன்சைட் விச் ஹே பிராட் फ्रॉम ஸ்கூல் ஸ்கூல்ல இருந்து வந்த பிறகு என்னெல்லாம் கொண்டு வந்திருக்கிறார்கள் இஸ் देयर Somebody else's things there வேற ஒருவருடைய பொருள் உள்ள இருக்குதா இஸ் ஹே தே காட் சம் பேட் புக் Somebody gave them to read யாராவது படிக்க கொடுத்த கெட்ட புத்தகம் இருக்குதா we are living in a very wicked world நாம் மிகுந்த துன்மார்க்கம் நிறைந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் you are a child of god the

On my side against the devil. That even though he may attack my children. My children will overcome. The devil will attack your children. The devil has attacked my children. We overcame by prayer. You must pray and believe God is on your side. believe God is on your side.

தை பார்க்கும்போது ஆச்சரிய என்ன நடக்கிறது என்று தெரியவில்லை இவர்களும் போய் கலந்து ஆலோசிப்பதற்கு யாரும் இல்லை ஒரு நாளிலே கருவிலிருந்து குழந்தை வெளியே வருகிறது

And they spoiled him so much that one day he killed his brother. I believe sometimes parents spoil their children. சில சமயத்தில் பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளை கெடுக்கறால் என்று நான் நம்புகிறேன் இன்ஸ்டெட் ஆஃப் டீச்சிங் தி चिल्ड्रन பிள்ளைகளுக்கு கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை சொல்லி கொடுப்பதற்கு பதிலாக they make them proud of all their பூமிக்குரிய திறமைகளை எல்லாம் குறித்து அவர்களை பெருமை அடைய செய்கிறார்கள் children பிள்ளைகள் வளர்ந்து பிசாசுக்கு ஊழியனாய் மாறி விடுகிறார்கள் then after abel was killed கொல்லப்பட்ட பிறகு Many years later, she had another child. Genesis 4.25. Uh, and this time, he, she called him Seth. Genesis 4.25. And the meaning of Seth is granted to me. Because said, God has granted me.

இன் விச் யூ கேன் ரன் யுவர் ஹோம் உங்களுடைய குடும்பத்தை நடத்துவதற்கு இது ஒரு சிறந்த ஒரு சூழல் இவன் இஃப் யுவர் சில்ட்ரன் டூல் இன் தல் உலகத்திலேயே உங்களுடைய பிள்ளைகள் செமியாக இருந்தாலும்

everything, say, this is granted by god. everything in your home, this is granted by god. i remember one poor family that i knew. very poor family. But but god family they could not afford to buy fish. one day, one of their children said, mommy,

அண்டவரே தாழ்மையோடு கூட ஒவ்வொரு காரியமும் காரியம் என்று அறிந்து கொள்ள உதவிங் ஒரு காலம் ஒரு காலம் அதனுடைய மதிப்பை நம்ம தெரிக்கொள்ள வேண்டாம் கணவனும் மனுவீமையாக ஒருவருக்கு உதவி செய்து வாழ உதவி ஜபிக்கிறோம்